உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உங்களை எதிர்த்து யாரும் நிற்க முடியாதுங்க. ஏன்னா தேவன் உங்களோட கூட இருப்பாரு. அவர் உங்களை விட்டு ஒரு மனிதன் மாதிரி கைவிட்டுட்டு போக மாட்டார். ஒரு மனிதன் தான் அடிக்கடி கைவிட்டுட்டு போயிடுவான். கரெக்டாங்க? ஒரு மனிதனுடைய குணம் மாதிரி தேவனுடைய குணம் இல்லை. அவர் உங்களை கைவிட்டுட்டு போக மாட்டாரு. எங்க வலிய சண்டை போடுறாங்க, என்ன பண்ணாலும் குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க, எதிர்த்து நிக்கிறாங்க, என்னால முடியலன்றீங்களே. ஈஸியா சமாளிப்பீங்க. ஏன்னா தேவன் உங்களோடு இருப்பார். யாரும் உங்களோட எதிர்த்து நிற்க முடியாது, மோத முடியாது. யாருமே உங்ககிட்ட மோத முடியாது, மோதி ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்களோடு இருக்கிறவர் தேவன். ஓகேங்களா? ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் வருது அப்படின்னு கலங்கி நிக்கிறீங்களா? ஏன்னா நீங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு சாதாரண ஆளு, நான் ஒரு சாதாரண ஆளுன்னு நீங்க எப்ப பார்த்தாலும் அது மாதிரி நினைக்கிறீங்க. ஆனா நீங்க ஒரு சாதாரண ஆளு கிடையாது. உங்க கூட இருக்கிறது யாருன்னா ஒரு பயங்கரமான தேவன். கரெக்ட்? நாங்க பரலோகத்தின் தேவன் உங்க கூட இருக்காரு. அதனால நீங்க ஒரு சாதாரண ஆளு கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்னுக்காக தான் இவ்வளவு எதிர்ப்புகள். நீங்க எப்பவும் அப்படிதான் நினைச்சுக்கிறீங்க, நானே ஒரு சாதாரண ஆளு, எங்கேயோ உட்கார்ந்துட்டு இருக்கேன், எப்படியோ வாழ்றேன்னு நினைக்கிறீங்களே. அந்த மனப்பான்மை போகணும்னுக்காக தான் இந்த மாதிரி எதிர்ப்புகள் உங்ககிட்ட வருது. ஓகேங்களாங்க? நீங்க பயங்கரமான ஆளு, தேவன் உங்க கூட இருக்காரு, பரலோகத்தின் தேவன் உங்க கூட இருக்காரு. உங்களை பத்தி நீங்க தப்பா யோசிச்சு வச்சிருக்கிறதுனாலதான் இந்த எதிர்ப்புகள். அதெல்லாம் தேவன் மாத்துறதுக்காக தான் அவர் உங்களோடு இருக்க போறாரு. நீங்க எவ்வளவு பெரிய ஆளுன்னு நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. தேவன் உங்களோடு இருப்பார், ஒரு மனிதன் மாதிரி கைவிட்டுட்டு போக மாட்டாரு. மனிதர்கள் பாருங்களேன், அப்பப்ப கைவிட்டுட்டு போயிடுவாங்க, யாருன்னே தெரியாதுன்னு போயிடுவாங்க. ஆனா தேவன் அப்படி கிடையாது. ஓகேங்களா? உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஓகேங்களாங்க? நம்ம மொர்தெகாய் இருக்காங்கல்ல, என்ன தெரியுமா நினைச்சாங்க? அரண்மனை வாசல் ஊழியர் நானு, அரண்மனையுடைய வாசல்ல இருக்கிற ஒரு ராஜாவுடைய ஒரு ஒர்க்கர், அவ்வளவுதான் நினைச்சான். நீங்க பாருங்களேன், எஸ்தர் 3:3 அப்படிதான் சொல்லுது. நான் ஒரு அரண்மனை வாசல்ல நிக்கிற ஒரு சாதாரண ஒரு ஒரு ஒர்க்கர், அவ்வளவுதான், நான் ஒரு சாதாரண ஆளு அப்படிதான் நினைச்சான். எங்கேயோ ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு போறேன்னு நினைச்சான். ஆனா தேவன் விடலையே. நீங்க பாருங்களேன், எஸ்தர் 3:6, ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது. அந்த அந்த நாட்டுல ஆமான் என்ற மந்திரி என்ன நினைச்சானா, ஓ இவன் சாதாரண ஆளு, இந்த மொர்தெகாய் ஒரு சாதாரண ஆளு, மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக தோன்றியது. இதெல்லாம் ரொம்ப ஈஸி, இந்த மொர்தெகாயை தூக்கி ஈஸியா போட்டுருவேன்னு அந்த பெரிய மந்திரி நினைச்சான். உடனே தேவன் என்ன பண்ணாரு, மொர்தெகாயோட நான் இருக்கிறேன், நீ எப்படி அப்படி நினைக்கலாம், அவனை எப்படி நீ அற்பமாக நினைக்கலாம் தான் ஆண்டவர் மோத விட்டாரு. அவனுடைய பதவியை தூக்கி யார் கொடுத்தாரு? மொர்தெகாய்க்கு கொடுத்துட்டாரு. அப்ப மொர்தெகாயோட நிக்கிற தேவன் யாரு, எவ்வளவு பெரியவர்னு ஆமான் அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டான். உங்களோட நிக்கிறவர் யாரு? பரலோகத்தின் தேவன். மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்ககிட்ட மோதுறாங்களே, உங்ககிட்ட மோதுறதுக்குன்னு வராங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுடைய பவரை பத்தி புரிஞ்சுப்பாங்க. ஓ இவன் சாதாரண ஆள் கிடையாது, இவன் கூட இருக்கிறது தேவன் அப்படின்னு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு உங்ககிட்ட உங்களை பத்தி அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? தேவன் வந்து மோசையோடு இருந்தது போல உங்களோடு இருப்பார், உங்களை கைவிட்டுட்டு போக மாட்டாரு. ஓகேங்களா? நீங்க தான் ஜெயிப்பீங்க, நீங்க தான் வெற்றி பெறுவீங்க. யார் உங்களோடு எவ்வளவு பெரிய ஆளுங்க மோதினாலும் நீங்க மட்டும் தான் ஜெயிப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிறது தான் பரலோகத்தின் தேவன். அவர் யாரையுமே வந்து அவர் வந்து உங்களை தோக்கடிக்க விட மாட்டாருங்க. ஓகேங்களா? தேவன் ஒரு பெரிய இடத்துக்கு உங்களை கூட்டிட்டு போக போறாரு. அதனாலதான் இவ்வளவு எதிர்ப்புகள். ஏன் இவ்வளவு எதிர்ப்புகள் வருதுன்னா பெரிய இடத்துக்கு கொண்டு போக போறாரு. அதனாலதான் அந்த மனப்பான்மையை கொண்டு வராரு. நான் சாதாரண ஆளு இல்ல, என்னோடு என் கூட இருக்கிறவர் இந்த உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவர் என்ற அந்த மனப்பான்மை உங்ககிட்ட வைக்கணும்னுக்காக தான் இவ்வளவு எதிர்ப்புகள். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. உங்க பிள்ளைங்களுக்கு எக்கச்சக்க எதிர்ப்புகள் இருக்குது. பா, ஏன் எப்படி சமாளிக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. நானே ஒரு சாதாரண ஆளு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் தப்பு. நீங்க கூட இருக்கிறீங்க, உங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க. தேவாதி தேவன், ராஜாதி ராஜ, நீங்க உங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறீங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது, பயங்கரமானவர்கள். பா, உங்க பிள்ளைங்க கிட்ட யாரும் மோத முடியாது. பா, மோதுறவங்க அவங்க தான் தோத்து போவாங்கப்பா. உங்க பிள்ளைங்க ஜெயிப்பாங்க, எப்பவும் ஜெயிப்பாங்க. பா, நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களை கைவிட மாட்டீங்க, விட்டு விலக மாட்டீங்க. மோசையோடு இருந்தது போல் உங்க பிள்ளைங்களோடு இன்னைக்கு நீங்க இருக்க போறீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா நன்றி அப்பா. மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. பா நன்றி.
சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்துல தள்ளிடுவீங்க. நாங்க அந்த இடத்துக்கு போக மாட்டோம். அது தீ எரிக்கிற இடம், அக்கினி எரிக்கிற இடம். அந்த இடத்துக்கு போய் எங்களை தள்ளி விட்டா நாங்க போக மாட்டோம். எங்கேயோ ஒப்பு கொடுக்குறோம், எங்களையே ஒப்பு கொடுக்குறோம், பரிசுத்தமா வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டாவது தடவையும் இந்த பூமிக்கு வர போறீங்க. இப்ப அந்த ஒரு நொடி பரிசுத்தமான மனிதர்களுக்கு புதிய உடம்பு கொடுக்க போறீங்க. அந்த உடம்பு உங்களுக்கு ஒப்பாக இருக்கும். பா, அந்த உடம்பு எங்களுக்கு வேணும்பா. நாங்க அதை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க வரணும். பரிசுத்த குறைச்சிருந்தா விட்டுட்டு போயிடுவீங்க. அதனால எங்களை பரிசுத்தமா வச்சுக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமியில வருவீங்க, 1000 வருடம் தங்குவீங்க, தங்கி ஆட்சி செய்வீங்க. பா, உங்க ஆட்சியை நாங்க பார்க்கணும். தயவு செய்து எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.